கதவை திறந்தவள் வாசலில் நிற்கும் அக்காவை பார்த்து மலர்ந்தாள். வா அக்கா, வர்றேன்னு ஃபோன் கூட பண்ணல, திடீர்னு வந்து நிற்கிற. குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதான் உன்னை பார்த்துட்டு 2 நாள் உன்னோட இருந்துட்டு அப்படியே கிராமத்துக்கு போகலான்னு புறப்பட்டு வந்தேன் என்று சொன்னாள். கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்த லக்ஷ்மியின் மகள்கள் இருவரும் பெரியம்மாவுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்பினார்கள். காஃபியுடன் வந்த லக்ஷ்மி அக்காவின் அருகில் உட்கார்ந்தாள். என்ன லக்ஷ்மி, எப்படி இருக்க? குடும்பம் எப்படி போய்கிட்டு இருக்கு? பெரிய மகள் கட்டி கொடுத்தது எப்படி இருக்கா? முகுந்த மஸ்கட்டிலிருந்து அடிக்கடி பேசுறானா என்று கேள்வி மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். உன் எல்லா கேள்விக்கும் பதில் நல்லா இருக்கும். குடும்பம் சந்தோஷமா நிம்மதியாக போய்கிட்டு இருக்கு. 3 பெண்களை பெற்று வச்சிருக்கேன். எப்படி கரையேற்ற போகிறோம்னு கவலைப்பட்டேன். முகுந்தன் அந்த கவலையை தீர்த்து வச்சுட்டான். பெரியவளுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. இந்த 2 பேருக்கும் படிப்பு முடிஞ்சதும் நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா என் பொறுப்பு முடிஞ்சிடும். உன் மூத்த பிள்ளை முகுந்தன் தங்கச்சிங்க கல்யாண பொறுப்பை ஏற்றுக்கிட்டு வேலை பார்த்து சம்பாதிச்சு கொடுக்குறான். இப்படி ஒரு பிள்ளை பிறக்க நீ கொடுத்து வச்சிருக்க. ஆமாம், எங்கே உன் மருமகளை காணோம்? அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா? இல்லைக்கா, இங்கே தான் இருக்கா. மாடி ரூமில் குளிக்கிறா போல இருக்கு. இன்னும் அரை மணியில் கீழே வந்துடுவா. குளித்து முடித்து சுமதி மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். சுமதி, பெரியத்தை ஊர்லேருந்து வந்திருக்கா பாரு. அவளை பார்த்து புன்னகைத்து வரவேற்றாள். சரி சுமதி, நீ போய் சாப்பிடு, உனக்கு பசி தாங்காது. டேபிளில் ஹாட் பேக்கில் இட்லி சூடாக இருக்கு. நானும் அக்காவும் அப்புறம் சாப்பிடுறோம். சுமதி எழுந்து உள்ளே செல்ல அவர்களையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் லக்ஷ்மியின் அக்கா. சாயந்தரம் காலேஜ் விட்டு வந்த நாத்தனார்களுடன் அரட்டை அடித்தபடி சுமதி ஹாலில் உட்கார்ந்திருக்க லக்ஷ்மி சமையல் அறையில் இரவு உணவு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள். லக்ஷ்மி, என்ன நீ மட்டும் சமையல் அறையில் ஒண்டியா வேலை பார்க்குற? உன்னோட மருமகளை துணைக்கு கூட்டுக்க கூடாதா? எதுக்குக்கா, பெருசாக ஒன்றும் வேலை இல்லை, டிஃபன் தானே. இதோ சட்னி அரைச்சா வேலை முடிஞ்சிடும். நீயும் போய் ஹாலில் உட்காரு, இப்போ வந்துடுறேன். இருக்கட்டும் லக்ஷ்மி, அந்த வெங்காயத்தை எடு, நறுக்கி தர்றேன். அங்கே வந்த சுமதி, அத்தை ராத்திரிக்கு தோசை தானே, கார சட்னி கொஞ்சம் செஞ்சிடுங்க, தோசைக்கு பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னாள். சரி, உனக்கு பிடிச்ச கார சட்னியும் ரெடி பண்ணிடுறேன். மணி 7 ஆச்சு, நீ பார்க்குற சீரியல் போட்டிருப்பான். நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க, இதோ போகிறேன்.
ஹாலை நோக்கி வேகமாக சென்றாள். எந்தவித பொறுப்பும் இல்லாமல் வீட்டில் சந்தோஷமாக வளைய வரும் மருமகளையும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மாமியாரையும் பார்க்க பார்க்க லக்ஷ்மியின் அக்காவுக்கு ஆச்சரியமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று மாலை லக்ஷ்மியின் மகள்களும் சுமதியும் சினிமாவுக்கு சென்றிருக்க தங்கையுடன் தனிமையில் இருக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. லக்ஷ்மி, நீ குடும்பம் நடத்துகிற விதமே சரியில்லைன்னு தோணுது. உன் மகள்கள் படிக்கிற வயது, கல்லூரிக்கு போகிறாங்க, குடும்ப பொறுப்பு இல்லை, படிக்க டிவி பார்க்கன்னு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் உன் மருமக சுமதி கல்யாணமானவ, உனக்கு உதவியாக இருக்க வேண்டியவள். ஆனால் அவளும் உன் மகள்களை போல எந்த வேலையும் செய்யாம வளைய வர்றா. நீயும் அவளை எந்த வேலையும் சொல்லாம கையில வச்சு தாங்குற. இப்படி இருந்தா கடைசி வரைக்கும் நீ ஒரு ஏமாளியா இருந்த குடும்பத்துக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கணும். மருமகளுக்கு பொறுப்பை சொல்லிக் கொடு, வேலைகளை செய்ய சொல்லி பழக்கு. நாளைக்கு முகுந்த வந்தா குடும்பம் நடத்த வேண்டாமா? நீ அளவுக்கு மீறி மருமகளுக்கு இடம் கொடுக்கறேன்னு எனக்கு தோணுது. இல்லக்கா, நீ மேலோட்டமாக பார்க்கறதால உனக்கு இப்படி தோணுது. சுமதி ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் அவளை வேலை செய்ய விடாம வச்சிருக்கேன். அவ வயசை ஒத்த என் மகள்களோடு அவ சந்தோஷமாக இருக்கட்டுங்கிறதுக்கு தான் என் விருப்பம். நான் அவளுக்கு ஒரு மாமியாராக இல்லாமல் ஒரு தாயாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவளும் என்னை அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சிருக்கா. மருமக மேலே அன்பும் பாசமும் இருக்க வேண்டியது தான். ஆனால் நீ அவளுக்கு அளவுக்கு மீறி இடம் கொடுத்துருக்க. ஏதோ என் மனசில் பட்டதை சொன்னேன். எடுத்துக்கிறதும் விட்டுறதும் உன் விருப்பம் என்று சொன்னார். அக்கா, நீ இந்த விஷயத்த சுமதியின் நிலையிலிருந்து பார்த்தா நான் அவளை நடத்துகிற விதம் உனக்கு தப்பா தோணாது. நீ ஒன்றை புரிஞ்சுக்கணும். கல்யாணமான சுமதி தான் கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. நல்லது நடப்பதற்காக தான் சந்தோஷங்களை தியாகம் செஞ்சு தான் மனசில் இருக்கிற அந்த பிரிவை வெளிக்காட்டாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த பெண்ணை நாம் எந்த விதத்திலும் காயப்படுத்தக்கூடாது. கல்யாணமான புது ஜோடிக சந்தோஷமாக வெளியே போவதை வருவதை பார்க்கும் அந்த பெண்ணின் மனம் அந்த சுகங்களுக்காக ஏங்கும். இதெல்லாம் அவ குடும்பத்துக்காக செய்யற தியாகம். அவளோட தியாக உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவ மனசுக்கு இதமாக நடப்பது தான் என் கடமைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சொல்லுக்கா, நான் என் மருமகளை கையில் வச்சு தாங்கிறது தப்புன்னு சொல்கிறியா? கண் கலங்க பேசும் தங்கையை பார்த்தவள், நீ சொல்கிறதன் அர்த்தம் எனக்கு புரியுது லக்ஷ்மி. சுமதியை நீ இப்படியே கடைசி வர மகளாக நினைச்சு அன்பாக நடத்தி சந்தோஷமாக வச்சுக்க. தங்கையை பார்த்து உண்மையான புரிதலுடன் சொன்னாள் லக்ஷ்மியின் அக்கா என்றார்.